இணைத்து செய்வது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் அம்மா. அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை குழுமங்கள், உலக முத்தமிழ் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் சிறப்பான 7வது உலக முத்தமிழ் மாநாட்டில் சிறுவர்களின் கலைத்திறமை, அதை நம்ம இங்க உணரணும். சிறுவர்களின் கலைத்திறமை, படைப்பாற்றலை ஊக்குவித்து தடம் பதிக்க வைக்கும் அருமையான நிகழ்வை ஐயா யார்கண்ணன் அவர்கள் வருகிறார். அவரை வரவேற்று கைத்தட்டி நம் பாராட்டுகளை தெரிவிக்கலாம். வாருங்கள் ஐயா. இப்படிப்பட்ட ஒரு தடம் பதிக்க வைக்கும் அருமையான நிகழ்வை தலைமை ஏற்று நடத்தும்படி பணித்த அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவைகள் மற்றும் அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி நிறுவனர், உலக முத்தமிழ் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர், அமெரிக்க முத்தமிழ் பல்கலைக்கழக வேந்தர், அன்பு சகோதரர், அவர் செல்லும் பாதையெல்லாம் அவர் உலக தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழ் தேரை இழுத்து செல்கிறார். அப்படித்தான் நான் கற்பனை செய்து கொள்கிறேன். தமிழ் தேரையே அவர் இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவருடன் சேர்ந்து நாமும் அந்த தமிழ் தேரை இழுப்போம் வாரீர் என்றுதான் உங்கள் அனைவரையும் இங்கு நாங்கள் அழைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறோம். இன்று நம்முடன் இணைகின்றனர் இந்த இளைய தலைமுறையினர். நாம் மட்டும் இழுக்கவில்லை, இந்த இளைய தலைமுறையினரும் அந்த தமிழ் தேரை இழுத்து கொண்டு செல்ல இருக்கின்றனர். அவர்களை வாழ்த்துவதற்கு நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம். அப்படிப்பட்ட அருமையான ஒரு அன்பு சகோதரர் என்று சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் தமிழ் மாமணி முனைவர் தாழை இரா உதயநேசன் அவர்களுக்கு நன்றியுடன் நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். விஜயகுமாரி அம்மா சொல்லியது போல பல நிகழ்வுகள் நாங்கள் சிறுவர் அரங்கம் இங்கு நடத்தி இருக்கிறோம். ஒரு முறை அனைத்து பாரதியார்களும் வீரத்துடன் பாடினார்கள். அத்துணை பாரதியார்கள் மேடையில் பாடினார்கள். இன்று அத்துணை திறமைகளையும் காட்டுவதற்கு இந்த குழந்தைகள் இங்கு வந்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அரங்கம் இந்த நிகழ்வு. இங்கு வந்திருக்கும் ஆளுமை பெரியோர்களுக்கும் கவி பெருந்தகைகளுக்கும் பங்கேற்கும் அன்பு குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கு முக்கியமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தான் முதலில் வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும். இந்த குழந்தைகளை ஊக்குவித்து இந்த அளவிற்கு நீங்கள் கொண்டு வந்து, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, எல்லாம் டிவி முன்னாடி உட்கார்ந்து நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படித்தானே நினைப்பாங்க எல்லா பெற்றோரும். ஆனா அந்த குழந்தைகளை ஒரு தமிழ் நிகழ்விற்கு திறமைகளை வெளிக்கொணர நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று அருமையாக இங்கு வந்திருக்கும் பெற்றோர்களுக்கு என் அன்பான வணக்கமும் வாழ்த்துக்களும். முன்னிலை வகிக்கும் விஜயகுமாரி தமிழ் பேராசிரியர் மற்றும் நிர்வாகி, வாழ்த்துரை வழங்கிய வனஜா உதயகுமாரன் பன்னாட்டு இணை ஒருங்கிணைப்பாளர் நார்வே, அனைவருக்கும் இங்கு கூடியிருக்கும் நிர்வாக குழுவினர் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நாம் துவங்கலாம் என்று நினைக்கிறேன். குழந்தைகள் மிக சிறப்பாக செய்ய போகிறார்கள். அவர்களை ஊக்குவித்து நீங்கள் கைதட்டி பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். பாராட்ட பாராட்டத்தான் நம் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். அதை நிரூபித்து இருக்கிறது அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவைகள். இதுவரை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறோம், இன்னும் நிரூபிப்போம். உலக அளவில் சாதனை புரிய நம் செல்வங்களுக்கு நீங்கள் வாழ்த்து கூற வேண்டும். இப்பொழுது முதல் நிகழ்வாக நம்முடைய விருந்தினர், இன்று சிறப்பு விருந்தினர் யார் கண்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாரோ அவரை பற்றி நான் சொல்லவே வேண்டாம்னு நினைக்கிறேன். நேற்று நிறைய சொல்லிட்டோம் இல்லையா, உங்களை பற்றி நேற்று ஃபுல்லா பேசிட்டு இருந்தோம். எங்க கிட்ட வேற திரும்ப திரும்ப வேற கேக்குறாங்க. நாங்க போட்டோ எல்லாம் பதிவு போடுறோம் பேஸ்புக்ல, முகநூல்ல, யார் இவரு, ஓ இவராந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவிற்கு அவர் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் நம்மிடையே வந்திருக்கிறார். கவிஞர் முருகேஷ் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார். அவர் சாகித்ய அகாடமி விருதாளர். அவரையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து நம் வரவேற்பை கூறிக்கொள்ளலாம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சிறுவர் அரங்கத்திற்கு நீங்கள் வந்தது மிக பொருத்தமாக இருக்கிறது. ஐயா அவர்கள், யார்கண்ணன் ஐயா அவர்கள் முன்னிலையில் செல்வி த மம்தா இந்த குழந்தையை நாங்கள் மேடை கலைகிறோம். கண் கட்டி அந்த வித்தைகள் காட்ட இருக்கிறார். அதை பற்றி சில வார்த்தைகள் ஐயா அவர்கள் இங்கு கூற இருக்கிறார்கள், நாம் கேட்போம். அச்சமில்லை அச்சமில்லை என்று பாரதியின் புதுமை பெண் என்று சொல்வதை விட புதுமை பெண் தளிர் இது. இந்த தளிர் இப்பொழுதே தடம் பதிக்க ஆரம்பித்து விட்டது. அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அருமை அருமை அருமை. நேதாஜி நம்ம நாட்டு இன்றைய சில வன்முறை நிலைமைகளை பார்த்து கொஞ்சம் சோகமா ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சோகமா ஆரம்பிச்சாரு. ஆனாலும் இன்சமா அழகான வீர மொழிகளை சொல்லி அருமையாக சென்றிருக்கிறார். அவருக்கு நம் வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.
சிறப்பு நவீன். வீரம் கொண்டு எழு என்று வீர முழக்கம் செய்து சென்றுள்ளார். வீரம் என்பது என்ன என்பதை தெளிவாக இங்கு விளக்கினார். அதற்காகவே நாம் அவருக்கு மீண்டும் கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம். சிறப்பு விருந்தினர் அவருக்கு பரிசளிக்கிறார். காரணம், நம் நாட்டு எல்லையில் நம்மை பாதுகாக்கும் ராணுவ வீரர்கள் தான். மிக அருமையாக பேசினார் சமரவர்ஷன். அவருக்கு இங்கு மரியாதை செய்யப்படுகிறது, பரிசளிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் சமரவர்ஷன்.
முதல்ல உங்க அம்மாக்கு தான் நன்றி சொல்லணும். உங்க அம்மாவை தான் பாராட்டணும். அதாவது சைகை மொழியை வந்து இன்னைக்கு வந்து அரங்கேற்றி இருக்கிறாங்க. ஐயோ, குழந்தைங்களை எப்படி உருவாக்கலான்றதுக்கு இப்போ அவங்க ஒரு உதாரணம். வாழ்த்துக்கள்.
உண்மையில சார் சொன்ன மாதிரி அவ்வளவு அருமையாக ஒரு அந்த பெற்றோர்கள் பின்னால இருக்கிறாங்கிறதுக்கு ரொம்ப அருமையான உதாரணம் அந்த தாய். அம்மா மாதிரி நீயும் நல்ல சிறப்பா பேசணும், சரியா? குட்டி வேலு நாச்சியாரை நம்மளாம் பார்த்ததே இல்லை தானே? பின்னாடி முன்னாடி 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 குட்டி வேலு நாச்சியாரை இங்க நம்ம கண் முன்னால காட்டிட்டாங்க. அருமையாக திருப்தி அவர்கள். அம்மாவிற்கு பாராட்டுக்கள், அம்மாவிற்கும் வாழ்த்துக்கள். அருமை தேவர்ஷன். அக்னி குஞ்சொன்று கண்டேன் ஒன்று ஒரு அக்னி குஞ்சு வந்து இங்கு பாடிக்கொண்டிருக்கிறது. பாருங்க எவ்வளவு அழகு. அது மழலையில பாடி இருக்கு. பாரதியார் மழலையில பாடி நம்ம கேட்டதே இல்லைங்க. எவ்வளவு அழகா பாரதியார் மழலையில பாடி இருக்கிறார். வாழ்த்துக்கள் செல்வங்களே.
எல்லாமே அம்மா டைரக்ஷன் தான். எல்லா இயக்குனர்கள் அவங்க தான்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க ஐயா.
அருமை அருமை. தாகிரா பேகம் வீர பெண்ணாக இங்கு முழங்கி சென்றுள்ளார். நம் கண்முன்னே வீர பெண்களை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளார். நிறுவனர் சரியாகத்தான் தலைப்பு கொடுத்திருக்கிறார் விஜயகுமாரி. வீரம் கொண்டு எழு என்ற போது என்ன பேச போகிறார்களோ இந்த குழந்தைகள் என்று நாங்கள் ஒரு நிமிடம் திகைத்து நின்றோம். சரியாகத்தான் கொடுத்திருக்கிறார். கலை, இலக்கியம், வீரம் அனைத்தும் இங்கு களமாட வேண்டும் என்ற அவரது அவா நிறைவேறியது. நன்றிமா.
மகிழ்விக்கிறார் நம்மளுடைய நிறுவனர் ஐயா அவர்கள். அனைவரும் தன்னுடைய கரகோஷங்களால் மகிழ்விக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகிழ்ச்சி ஐயா.